எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது இப்போ கோயம்புத்தூர் சரக டிஐஜி திரு சரவணசுந்தர் அண்ட் எஸ்பி ஈரோடு திரு ஜவஹர் இவங்களோட டீமை, அப்புறம் டிஎஸ்பி இருக்கார் கோகுலகிருஷ்ணன், பெருந்துறை டிஎஸ்பி, இவங்க டீம் இருந்து அதாவது போன செப்டம்பர்லேருந்து ஒரு 9 மாசமா தொடர்ந்து நாங்கள் வந்த புதுசில், அதாவது சென்னிமலையில் 23 செப்டம்பரில் ஒரு மர்டர் ஃபார் கெயின் நடந்துச்சு. ஸோ அதுலேருந்து கண்டினியூஸாக இப்போ ஃபாலோ பண்ணி இப்போது 5 மர்டர் ஃபார் கெயின் கேசஸை கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது 2021 20லேருந்து 20ல் 2 கேஸு, அரிச்சலூரில் ஒரு கேஸு, காங்கேயமில் ஒரு கேஸு, ரெண்டுமே மர்டர் ஃபார் கெயின். அதுக்கப்புறம் 21ல் திரும்பியும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயமில் ஒரு மர்டர் ஃபார் கெயின் கேஸு, சென்னிமலையில் 22ல் ஒரு கேஸு, அகெயின் 23ல் போன வருஷம் ஒரு மர்டர் ஃபார் கெயின். மொத்தம் 5 மர்டர் ஃபார் கெயின். அது மட்டும் இல்லாமல் அரிச்சலூரில் 20ல் ஒரு ஹவுஸ் ராபரி. இது எல்லாமே இருந்து ஒரு டீம் ஆஃப் அஃபண்டர்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் தொடர்ந்து நிறைய கிரிமினல்ஸை எல்லாருமே இருந்து செக் பண்ணி இந்த டீம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணதில் இப்போ நாங்கள் ஒரு இந்த 6 கேஸையுமே கண்டுபிடிச்சிருக்கோம். மொத்தம் 11 அக்யூஸ்ட இருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு அக்யூஸ்ட் மட்டும் இன்னும் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு இந்த 6 கேஸ்ல. இதுல இருந்து 70 சவரன் போயிருக்கு. அதுல 46 சவரனும் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். திரும்பி இந்த சில அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்கள இருந்து கஸ்டடியும் எடுப்போம் நாங்க திரும்பி விசாரிக்கிறதுக்கு. இது இருந்து ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட்ல ஒரு நல்ல இது பண்ணியிருக்காங்க டிஐஜி அண்ட் எஸ்பி டீம் இருந்து. ஏன்னா இது ஒரு மோசமான ஒரு அஃபென்ஸ் இருக்கிறதுலயே இருந்து மர்டர் ஃபார் கெயின்ன்றது இருந்து மோசமான அஃபென்ஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒவ்வொரு ஃபார்ம் ஹவுசஸ்ல தனியா வயசானவங்க இருக்கும்போது நைட்ல போய் இவங்க இருந்து அவங்கள அடிச்சு அவங்கள கொன்னுட்டு அவங்க கிட்ட இருக்கிற நகைகள்லாம் எடுத்திருக்காங்க. இது பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அதுல இருந்து அதுவும் வயசானவங்க இருக்கிறதெல்லாம் வயசானவங்க, இவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க இருந்து இந்த மாதிரி கொஞ்சம் டே டைம்ல வராங்க. இந்த குழுவை போடுற மாதிரி நிறைய விஷயத்துக்காக அப்படியே வரும்போது இந்த எலி பிடிக்கிறது, இந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கிராமம் பக்கம் போறாங்க. போகும்போது என்ன பண்றாங்கன்னா, எப்படி இருக்கு வீட்டுல இருந்து யார் தனியா இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்களா, லோன்லி ஹவுஸா இருக்கா அப்படிங்கிறதையும் பாக்குறாங்க. முக்கியமா இவங்க என்ன பண்றாங்கன்னா சிசிடிவி இல்லாத வீடா அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க எடுக்கிற ரூட்டே, அவங்க வர்றதே எப்படின்னா சிசிடிவி இல்லாத ரூட்டாவே வராங்க. அது எப்படி அவங்க வர்றதுன்னு டே டைம்ல பாத்துக்கிறாங்க அவங்க. இப்போ அந்த லோயர் பவானி அந்த கால்வாய் வழியாவே இவங்கெல்லாம் அப்படிதான் வந்திருக்காங்க வரும்போது. ஏன்னா அந்த பக்கம்லாம் சிசிடிவி இல்லை, அதை பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க வரும்போது எந்த செல்போனும் எல்லாம் யூஸ் பண்றது இல்லை, அவங்க செல்போன் யூஸ் பண்றது இல்லை. அதே மாதிரி சிசிடிவி எல்லாம் அவாய்ட் பண்றாங்க. அது பண்ணும்போது இப்படி வந்து சர்வே பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்றாங்க. வரும்போதே அவங்கள இருந்து அட்டாக் பண்றது, அவங்க ஒரு சின்ன ராடு மாதிரி அடிச்சுட்டு வராங்க, அதையும் யூஸ் பண்றாங்க. அது இல்லாம பிளண்ட் வெப்பன், இந்த கட்டை அங்க இருக்கிற கட்டையாலேயே முகத்துல அடிச்சிடுறாங்க. அதனாலதான் இறந்து போயிடுறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இல்ல, எல்லாம் தமிழர்கள், எல்லாம் தமிழர்கள். உங்களுக்கு நாங்க இப்ப குடுக்குறோம் லிஸ்ட். இப்போ அதுல இருந்து இந்த ஒரு 5 பேர் வந்து நம்ம பந்தலூர் தாலுகா, நீலகிரி மாவட்டம், எருமாடு அந்த ஏரியா அவங்க. 3 பேர் பால்காடு மாவட்டம், ஆனா எல்லாமே தமிழுங்க தான். 2 பேர் வந்து, ஒருத்தர் தஞ்சாவூர், 2 பேர் திருப்பூர். ஆமா, ஓல்டு அஃபண்டர். எல்லாருக்கும் கேசஸ் இருக்கு. பட் ஆனா இருந்து மர்டர் இல்லை, ஒருத்தருக்கு மட்டும் மர்டர் இருக்கு. மற்றதெல்லாம் இந்த மாதிரி களவு கேசஸ், ராபரி அந்த மாதிரி கேசஸ் இருக்கு. நிறைய, அதாவது நாங்க தான் சொல்றோம் இல்லையா, 9 மாசமா இது பல பேர் எல்லாரையும் ரூல் அவுட் பண்ணி, ரூல் அவுட் பண்ணி எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி அஃபென்ஸ் நடந்த இடத்துக்கெல்லாம் போனாங்க டீம். அங்கெல்லாம் வேற எந்த மாதிரி யாரெல்லாம் old offenders murder for gain பண்ணும்போது எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா ஒரு இது, இவங்க இருந்து லுங்கி கட்டியிருப்பாங்க, ஷர்ட் போட்டுட்டு போவாங்க. ஆனா அங்க போகும்போது அந்த லுங்கி ஷர்ட்டையும் அந்த இடுப்புல கட்டிட்டு மேல இருந்து ட்ரௌசர்ஸ் போட்டுருவாங்க. ஸோ அவங்க நைட்ல போனாலும் அவங்களுக்கு அந்த ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அந்த கலர் ஷர்ட் எல்லாம் ஐடென்டிஃபை ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பண்றாங்க. முகத்துல துணி கட்டிக்கிறாங்க. அதே மாதிரி கையிலயும் துணி வச்சுட்டு தான் கைரேகைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஆப்ரேட் பண்றாங்க.
ஓல்ட் அஃபண்டர்ன்றீங்க, ஓல்ட் அஃபண்டர் இது வந்து போலீசார் வந்து அந்த ஓல்ட் அஃபண்டரை வழக்கமாக வாட்ச் பண்ணுவாங்க. ஒரு கேஸுக்கு அட்டன் ஆனவங்க அவங்கள வாட்ச் பண்ணுவாங்க. அதையும் போலீசாரையும் மீறி
இல்ல, இவங்க இருந்து அதே இடத்துல இருக்கிறது இல்ல. இல்ல இப்ப நம்ம சொல்றோம் எருமாடு அங்கெல்லாம் இருக்கிறது இல்ல. இவங்க எல்லாம் பல இடத்துக்கு போயிடுறாங்க. இங்க இருக்கிறவங்க தான் இப்ப தஞ்சாவூர்ல இருந்தாங்க, அவங்களோட அப்பா அந்த மாதிரி இருக்கவங்களாம் அப்புறம் கேரளாக்கு போயிடுறாங்க. இப்ப இருக்கிற அஃபண்டர்ஸ் இருந்து கேரளாக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி இவங்க ஊட்டியில இருந்தவங்களும் வேற வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அதே இடத்துல இருக்கிறதே இல்லை அவங்க.
இதே மாதிரி மாடல்ல வேற மாவட்டங்கள்ல இந்த மாதிரி குற்றமும் நடந்தது.
இல்ல அதுதான் நாங்க இப்போ எல்லாம் செக் பண்ணதுல இதெல்லாம் தான் வந்திருக்கு. மத்த இதுவும் நாங்க பாத்துட்டு இருக்கோம், வேற எதுலாவது இவங்க இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கறத பார்த்து.
Previous case.
ஏதோ அது உங்களுக்கு அந்த பிரஸ் இது கொடுத்துருங்க, எல்லாருக்கும் கொடுக்க சொல்லிருங்க. இப்ப ஒரு காப்பி அவங்களுக்கு கொடுத்துருங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க, இப்ப கொடுத்துருக்கோம். அந்த 12 பேருக்கும் எத்தனை வழக்குகள் இருக்கு அப்படிங்கறதும் உங்களுக்கு அந்த லிஸ்ட் கொடுத்துருக்கோம்.
மேடம், இந்த இவங்க மர்டர் ஃபார் கெயின், அதாவது இந்த கொலையை நாங்கள் பார்த்துருக்கோம், ரொம்ப கொடூரமா இருந்தது. இந்த கொலை செஞ்சு தான் இந்த அவங்களோட கெயின் எடுத்துக்கிறாங்களாங்கிறத இதுல கிளியரா நம்ம பார்க்கணும். அதை பத்தி
ஆமா, போகும்போது இவங்க இருந்து ஏதாவது பேசி இது பண்ணும் போதே பலான்னு அடிச்சிடுறாங்க. அந்த கட்டையிலேயே முகத்துல அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு அங்க இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துடுறாங்க.
கட்டாயமா இவங்க கொலை செஞ்சுதான் அந்த நகை எடுக்கிறாங்களா? அதுதான்.
கொலை நடந்திருக்கு. இல்ல இது இல்லாம இல்ல இல்ல இந்த இடத்துல எல்லாம் கொலை நடந்திருக்கு. இது இல்லாமலும் அவங்க ஹவுஸ் ராபரிஸ் பண்றாங்க. அதுதான் நான் சொன்னேன், நம்ம இதுலயே 20ல ஒரு ஹவுஸ் ராபரியில அங்க கொலை நடக்கல. கொலை இல்லாமலேயும் நிறைய இது இருக்கு. இதுதான் இருந்து மர்டர் ஃபார் கெயின். மத்தது இருந்து கொலை இல்லாமலேயே இருந்து நிறைய இருந்து அஃபென்ஸ் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஹவுஸ் ராபரி, இன்ஜுரிஸ் இருக்கு, அடிச்சிடுறாங்க. ஆனா அவங்க பொழைச்சிடுறாங்க.
இவ்வளவு ஸ்பீடாக பே பண்றாங்க.
நிறைய நிறைய இதோ எங்க எஸ்பி ஸ்பெஷல் பார்ட்டியோட நிறைய செஞ்சிருக்காரு, சொல்லுங்க.
மெயினாக இவங்க வந்து பேசிக்காக க்ளூ எதுவும் விடக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் பண்ணுறாங்க. அவங்களோட ஃபோன், அவங்க தொடர்ந்து மேடம் சொன்ன மாதிரி மூமெண்ட்லேயே இருக்காங்க. ஒரு இடத்துல வருவாங்க, தங்குவாங்க, 2 நாள் ரெக்கி பண்ணுவாங்க, நோட்டமிடுவாங்க. அதுக்கப்புறம் யார் எங்கே போய் அடிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி எந்த வழியாக சிசிடிவி வந்தால் கவர் ஆகாது அதையும் பார்த்துடுறாங்க. இப்போ இந்த கேஸில், அதாவது போன வருடம் சென்னிமலையில் நடந்த இந்த இரட்டை கொலை, வயதானவர்கள் இரட்டை கொலையில் 5 கிலோமீட்டரு எல்விபி கெனால் வழியாகவே நடந்து வந்திருக்காங்க.
ஸோ இவ்வளோ எதுவுமே க்ளூ விடாமல் கையில் துணி சுற்றி ப்ரொஃபஷனலாக பண்ணுற ஒரு ஆள். ஸோ நம்ம அதனால தான் லேட் ஆச்சு. 9 மாதம் எதுக்கு ஆச்சுன்னா, நூற்றுக்கணக்கான பேரை நாங்கள் போய் விசாரித்தோம். இது மாதிரி யார் பண்ணுவா, எப்படி பண்ணுவான்ட்டு ஒவ்வொரு க்ளூயும் ஆராய்ஞ்சோம். ஸோ அதில் ஒரு சின்ன லீடு கிடைச்சது. அது ஸோ பல லீடில் கிடைச்சதுல ஒரு லீடு கிடைச்சி அது ஃபர்தராக பார்க்கும்போது ஒரு பேட்டர்ன் மேட்ச் ஆச்சு. அப்புறம் ஒருத்தர் எடுத்து விசாரிக்கும் போது ஒத்துக்கிட்டார், இது மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம் பண்ணோன்னா. ஃபர்தராக விசாரிக்க விசாரிக்க அவங்க எங்கெங்கெல்லாம் அடகு வச்சிருக்காங்க அந்த சொத்தும் நாங்களாம் அதே சொத்தெல்லாம் நாங்கள் மீட்டிருக்கோம்.
இது தொடர்ச்சியா எல்லாரும் கைது செய்யப்பட வாய்ப்பு இல்லை.
12 பேரை கைது பண்ணியிருக்கோங்க.
12 பேர், இன்னும் ஒருத்தர்
11 பேர் கைது பண்ணியிருக்கோம். இன்னும் ஒருத்தர் மட்டும் இதுல involved, yet to be arrested.
12 பேர்
20லேருந்து 40 வயசுக்குள்ள இருக்காங்க.
புகைப்படங்கள்
ஈரோட்ல கிரைம் டீம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப குறைவா இருக்கு. கிரைம் டீம் ரொம்ப குறைவா இருக்கு.
உங்க ஈரோடு கிரைம் டீம் தான் இதெல்லாம் பிடிச்சாங்க, ஈரோடு எஸ்பியோட தலைமையில.
இது பிடிச்சாங்க மேடம். ஆக்சுவலா முன்ன ப்ரீவியஸா இருந்தது அந்த டீம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் குறைவா இருக்கு.
ஓகே,
நாங்க அதை தெரிஞ்ச வகையில அதை கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
சரி சரி, எஸ்பி கண்டிப்பா எடுப்பார்.
போதைப் பொருட்கள் வந்து
நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் அவங்க தெரிஞ்சு அங்க இருக்க பகுதி மக்கள்கிட்ட நீங்க என்ன மாதிரி
அதுதான் எப்படி பண்ணிருக்கோம்னா, இப்ப வெஸ்ட் ஜோன் முழுக்கவே இந்த அஃபென்ஸ் நடந்த அப்புறம், அதாவது போன ஆகஸ்ட் செப்டம்பர்ல இருந்தே இருந்து தனியா இருக்கிற வீடு, ஃபார்ம் ஹவுஸ்ல எத்தனை வீட்டுல இந்த மாதிரி பெரியவங்க தனியா இருக்காங்களோ எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இருந்து 6903, அதாவது 6900 வீடுகள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் தனியா இருக்கிறவங்க, அப்புறம் லோன்லி ஹவுசஸ் தனியா இருக்கிற வீடுகள், ஃபார்ம் ஹவுசஸ் தனியா ஃபார்ம்ல இருக்கிற வீடுகள், இது எல்லாமே எடுத்து கணக்கெடுத்து அங்கெல்லாம் நாங்க பீட் புக்கும் போட்டிருக்கோம். அது இல்லாம அங்க இருக்கிற பீட் ஆபீசர்ஸ் அங்க போய் அவங்க கிட்ட பேசிட்டு அவங்களோட நம்பர்ஸும் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் நைட்ல ஏதாவதுனாலும் உடனே ஃபோன் பண்ணுங்கன்னு. அவங்க கிட்ட இருந்து நிறைய சிசிடிவி போடுறதுக்கும் நாங்க நிறைய சொல்லியிருக்கோம். சில பேர் நிறையவே போட்டிருக்காங்க. இந்த 6 மாசத்துலயே நாங்க ஒரு சிசிடிவி இருந்து 2500 சிசிடிவி கிட்ட போட்டிருக்கோம். அது இல்லாம முக்கியமா பர்குலர் அலாம், அது வந்து ரொம்ப சீப்பு தான். இப்ப எல்லாருமே நீங்கெல்லாம் கூட அதெல்லாம் ப்ரமோட் பண்ணலாம், சொல்லலாம். நைட்ல இருந்து ஒரு அஃபண்டர் வராங்கன்னா நீங்க அந்த அலாரம் அடிக்கும்போது நைட்டு நிசப்தமா இருக்கும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு சத்தம் வரும்போது அவனே பயந்துருவான், ஐயோ பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்துருவாங்கன்னு ஓடிடுவாங்க. ஸோ இதெல்லாம் இருந்து வீட்டுல இருந்தா ரொம்ப நல்லது. இப்ப நீங்களே பாக்குறீங்க, இவங்க இந்த அஃபண்டர்ஸ் எல்லாம் எங்க சிசிடிவி இருக்கோ அங்க வந்து பண்றதுக்கு பயப்படுறாங்க. இது இருந்து நம்மளை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு. சிசிடிவி, இந்த மாதிரி ஒரு பர்குலர் அலாம், இதெல்லாமே வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு தான். ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அது இல்லாம வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
வெஸ்ட் ஜோன் முழுக்க 5000 வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டிஸ் இருக்காங்க. அதுல ஒரு 69,000 மெம்பர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து எங்க இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐ, நானும் சில நேரத்துல எஸ்பிஸ் எல்லாருமே போய் மீட் பண்றோம். பண்ணும்போது என்ன சொல்றோம்னா, அவங்க யாராவது புதுசா வந்தாலும் எங்களுக்கு டே டைம்ல இவங்களோட இது பாத்தீங்கன்னா டே டைம்ல போய் ரெக்கி பண்றதுதான். ஸோ யாராவது இது மாதிரி வந்தாங்கன்னா அவங்க போய் கேட்கும்போது சில இதெல்லாம் வரும், அவங்களும் பிரச்சனை பண்ணலாம். டக்குன்னு அதே போலீஸ்க்கு சொன்னா இந்த பீட் ஆபீசர்ஸ் இவங்க நம்பர்லாம் அதுக்கு தான் கொடுக்குறோம். வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டியில இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் இருந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட உடனே இவங்க சொல்லலாம், இந்த மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான், எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும்னா, டக்குன்னு வந்து எங்க பீட் ஆபீசர் வந்து அவங்களை விசாரிக்கும் போது அவனுக்கே ஒரு பயம் வரும். சரி, இந்த இடத்துக்கு திரும்பியும் வந்தா நம்ம மாட்டிக்குவோம், போலீஸ் வந்து கேக்குறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கும். அதுக்காக தான் இப்ப வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டியும் நல்லா ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். அது இல்லாம இந்த மாதிரி லோன்லி ஹவுசஸ் எல்லாம் எனுமரேட் பண்ணி அங்கெல்லாம் பீட் கான்ஸ்டபிள்ஸ் போய் செக் பண்றாங்க நைட்ல. அதே மாதிரி பீட் புக் எல்லாருக்குமே அங்க போட்டிருக்கோம் நாங்க. இதெல்லாம் இருந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி அஃபென்ஸ் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ப்ரிவென்ஷனுக்காக இதெல்லாமே செஞ்சிருக்கோம்.
சிசிடிவி அதிக அளவில்
அதுதாங்க இப்போ வந்து சில இடத்துல எல்லாம் லோக்கல் பாடியிலயும் சொல்றோம், அவங்களும் போடுறாங்க. அது இல்லாம எல்லா பிரைவேட் அவங்கவுங்க வீட்டுல போடுறதே ஒரு நல்ல பாதுகாப்பு தான்.
பொது இடங்கள்லயே.
இல்ல இப்ப நீங்களே ஒரு செட் ஆஃப் இதெல்லாம் பண்ணிருக்கீங்கல்ல, இதுல தான் சொல்லுங்க.
சத்தியமங்கலத்தில் போட்டிருக்கோம், பெருந்துறையில் போட்டிருக்கோம். தொடர்ந்து இது எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஈரோடு டவுனை பொறுத்த வரைக்கும் சிசிடிவி கேமரா தாராளமாகவே இருக்குது. ஏதாவது அப்புறம் அஃபென்ஸ்னா சிசிடிவி ஃபாலோ பண்ணுவோம்.
பேருந்து நிலையத்துல
பேருந்து நிலையத்தில் இப்போ போன வாரம் விசிட் பண்ணிட்டு வந்தேன். அங்கே ஒரு 3 கேமரா தான் ஃபங்க்ஷன் ஆகுது. பட் இப்போ புதுசாக இந்த ஃபண்டை அலோகேட் பண்ணி இப்போ கார்பரேஷன் கமிஷனர் இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு. 1 மந்த்துக்குள்ளே அது முடிஞ்சிருச்சுன்னா அது
மேடம், வெஸ்ட் ஜோன்ல நக்சல்
இந்த போதை பொருள்
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை.
எது
தொடர்ந்து கண்காணிக்கிறோம். எல்லா செக் போஸ்ட் ஃபங்க்ஷன் ஆகுது, தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். இன்டெலிஜென்ஸும் கலெக்ட் பண்றோம். எங்களுக்கும் டீம்ஸ் எல்லாம் இருந்து வில்லேஜுக்கெல்லாம் போய் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. அப்படி எதுவும் இல்லைங்க.
இப்போ அந்த நக்சலைட் டீம்ஸ் வந்து நக்சலைட் டீம் பண்றாங்க இல்ல எஸ்டிஎஃப் பண்றாங்க? இப்போ ரெண்டு டீம் அங்க சும்மா இருக்கு.
எங்க சும்மா இருக்கு?
ஹில்ஸ் ஏரியாவில் எஸ்டிஎஃப்பும் இருக்காங்க, நக்சலைட் டீமும் இருக்காங்க.
இல்ல இல்ல, அவங்க சும்மா இருக்காங்கல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல இப்போ வீரப்பன் இருக்கிற போது எஸ்டிஎஃப் டீம் போட்டாங்க.
அவங்கவுங்க எல்லாமே ஒர்க் பண்ணி
இப்போ அவங்க what work என்னன்னு தெரியல.
இல்ல யாரு சொன்னா அவங்க இப்பவும் கோம்பிங் ஆபரேஷன் மாதிரி ஃபுல்லா ஃபாரஸ்ட் ஃபுல்லா போறாங்க. இன்டெலிஜென்ஸ் ஒவ்வொரு வில்லேஜுக்கும் போய் இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்றாங்க. இப்ப ஊட்டி எஸ்பிக்குன்னு தனி டீம் இருக்கு, கோயம்புத்தூர் எஸ்பிக்கு இருக்கு, ஈரோடு வச்சிருக்காரு. எல்லாருமே வில்லேஜ்ல போய் இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்றாங்க. இப்ப இருந்து அதுதான் ரொம்ப முக்கியம். யாராவது வராங்களா போறாங்களா என்னங்கிறது இன்டெலிஜென்ஸ் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அது எஸ்டிஎஃப் பண்றாங்களா இங்க இவங்க பண்றாங்க?
அவங்களும் பண்றாங்க, நாங்களும் லோக்கல் லெவல்ல லோக்கல் எஸ்பிஸோட டீமை வச்சு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நடவடிக்கை
கள்ளச்சாராயம் இருந்து இங்க இருந்து அப்படியெல்லாம் இப்போ இல்லை. தொடர்ந்து இருந்து இப்போ சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஏன் ஈரோடு எஸ்பியும் பர்சனல் ரைடு எல்லாம் போயிட்டு தான் இருக்காரு. நாங்க எல்லாருமே போறோம் இப்ப சேலம், அந்த ஹில் ஏரியால, தென் தர்மபுரி, ஏன் திருப்பூர்ல எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறமோ அந்த எல்லா இடமுமே நாங்க இப்போ தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம்.
போதைப் பொருட்கள் விற்பனை வந்து அதிகம்.
மேடம், ஆடிப்பார் நிலைக்கு ஓடா நிலையில பைக்கு
எங்கெங்க?
ஓடா நிலையில ஃபங்க்ஷன்
ம்.
பைக்கு கார் பார்த்தீங்கன்னா அதிவேகம்
ஓ அப்படி.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
நேற்று மீட்டிங் போட்டிருக்கோம். அவங்கள கூப்பிட்டு இது மாதிரி பண்ணீங்கன்னா ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு முறையும் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா காவல்துறை முன்னாலேயே வாகனங்கள்
ஒவ்வொரு முறையும் அப்படித்தான் இருக்கீங்க. ஆனால் நீங்க ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா
கண்டிப்பா அது மாதிரி லீகலா என்ன ஆக்ஷனோ அது என்னன்னு பார்ப்போம்.
அதே மாதிரி ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் பழைய ஸ்டேஜ் தான் இருக்கு. அந்த ஸ்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் பொதுமக்கள். அது மாதிரி எதுவும்
இது வந்து டிஜி லெவல்ல அது சொல்லணும். ஒவ்வொரு இதுவும் எங்களோட ரிக்குயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறதும் நாங்க வந்து சொல்லியிருக்கோம்.
கோவை
இருக்கிற காவலர்களை சிறப்பா எப்படி நாங்கெல்லாம் சேர்ந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ஈரோடு டவுனுக்குள்ள வந்து காவல்துறையில வந்து போக்குவரத்து துறை காவல்துறை கம்மியாக இருக்கு. அது வந்து காவலர்கள் இல்லாத அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல எல்லா இடமும் இப்படிதான் சொல்லுவாங்க. பட் இருக்கிறவங்கள வச்சு நம்ம எவ்வளவு எஃபெக்டிவா நம்ம பண்ண முடியும் அப்படிங்கறது நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
அதே மாதிரி பெட்ரோல் வாகனமும் ரொம்ப கம்மியா இருக்கு.
டவுன்லயே 6 இருக்கே பெட்ரோல் வெஹிக்கிள்.
அது கம்மியா இருக்குங்கிறாங்க பொதுமக்களுடைய சூழ்நிலை. அவங்க கேட்கும்போது பெட்ரோல் வாகனத்தினுடைய ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்றது வாய்ப்பு. மேடம், தொடர்ந்து
பார்க்கலாம். இல்ல அதுக்கு தாங்க இப்போ நாங்க இருந்து பூட் லெகர்ஸ் ஆக்ட்ல டீடைன் பண்றோம், கூண்டாஸ் எல்லாம் போடுறோம். பண்றாங்கன்னா திரும்பியும் லீகலா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அது கண்டிப்பா நாங்க எடுத்துட்டு தான் இருக்கோம்.
திண்டல் பகுதி போலீஸ் ஸ்டேஷன் ஏன்னா ஒவ்வொரு அஃபென்ஸ் உங்க தாலுகா
ம். சரி, அது என்னன்னு எக்ஸாமின் பண்ணிட்டு அப்படி தேவைன்னா நாங்க ப்ரொபோசல் அனுப்புறோம்.
நீண்ட நாள் கோரிக்கையாக சொல்லிட்டே இருக்காங்க இந்த பகுதியில் தேட்டருக்கு.
சரிங்க, அது என்னன்னு எக்ஸாமின் பண்றோம்.
அதனால அதை
மேடம், தொடர்ச்சி வெஸ்ட் ஜோன் எப்படி சட்டம் வந்து tamilnadu வந்து
ஆனால் அனைத்து கட்சி தலைவர்களையும் சொல்றாங்க.
குறிப்பா
வெஸ்ட் ஜோன்ல எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும்.
நம்ம வெஸ்ட் ஜோன் பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்க
நல்லா அமைதியான மக்கள், அமைதியா இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் இருந்து 2020ல நடந்த கேசஸ். ஓகே, 23ல ஒன்னு இருந்துச்சு, 2020ல 2 கேஸ், 21ல ஒரு கேஸ், 22ல ஒரு கேஸ், 23 5 மர்டர் ஃபார் கெயின். பழைய கேசஸும் சேர்ந்து தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, எதுக்காக இதுன்னா இது எங்களோட வேலை, நாங்க சிறப்பா செஞ்சா மக்களும் அமைதியா சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கு தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். நிச்சயமா மேற்கு மண்டலத்துல மட்டும் இல்ல, tamilnaduல எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறது தான் எங்களோட இதுங்க.
கேஸ் 3 வருஷம்.
கண்டிப்பா
இந்த போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கு மண்டலத்துல எந்த அளவுல வந்து கட்டுப்படுத்தி?
நிறையங்க ஃபுல்லா ரெய்டு. அதாவது நாங்க எல்லாம் ப்ரோ ஆக்டிவா யாரெல்லாம் இதுல முதல்ல அஃபண்டர்ஸ் அவங்கள
கல்லூரி மாணவர்கள் மத்தியில வெஸ்ட் ஜோன்ல கல்லூரி மாணவர்கள் மத்தியில போதைப் பொருள் பழக்கம் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்றாங்க.
நிறைய 150
போதை மாத்திரை, போதை ஊசி இதெல்லாம் வந்து ஃபிளெக்சிபிளா கிடைக்குது.
தெரியல, பட் அதுக்கு தாங்க இல்ல நாங்க இருந்து தொடர்ந்து எங்களோட முயற்சியில நிறைய கேசஸ் போட்டிருக்கோம். எங்கெல்லாம் இருக்கோ, அதாவது அவங்க கொண்டு வரும்போதே எங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் அந்த மாதிரியான இன்டெலிஜென்ஸ் செட்டப்பும் பண்ணி வரும்போதே பிடிக்கிறோம் நாங்க. எல்லாம் வர்றது இருந்து வேற மாவட்டங்கள், ஒரிசால இருந்து வருது, பீகார்ல இருந்து வருது, அப்படியெல்லாம் வரும்போதே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வச்சு யார் அந்த மாதிரிலாம் நிறைய அதுக்காக நாங்க நிறைய ஒர்க் பண்றோம். ஓகே, அந்த மாதிரி ப்ரோஆக்டிவாவே நாங்க பிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, எல்லா காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் எங்க ஆபீசர்ஸ் எல்லாம் போயிட்டு நல்ல அவேர்னஸ் கிரியேட் பண்றாங்க. நானே எந்த காலேஜ் போனாலும் பேசினாலும் இதை பத்தி எல்லாம் பேசுவேன், எல்லார்கிட்டயும் பேசுறோம். இது இல்லாம எங்களோட ஆபீசர்ஸ் எல்லாம் மஃப்டிலையும் போய் குழந்தைங்க கிட்ட எல்லாம் பேசி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் பேசி, அவங்க கிட்ட வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா அப்படின்னு எடுக்கிறோம். இது மட்டும் இல்ல, தொழிற்சாலைகள் எல்லா இடத்துலயும் இன்ஃபர்மேஷன் எடுத்துதான் அவ்வளவு ப்ரோஆக்டிவா முதல்ல, அதாவது நாம அது வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரும்போதே நிறைய புடிச்சிருக்கோம்.
நான் தொடர்ந்து இந்த ஈரோடு பெருந்துறை பக்கத்துல கடந்த 20 நாட்களுக்கு முன்னாடி ஒரு நிலத்தகராறுல 125 அடியாட்களை வந்து மக்கள் பிடிச்சு வச்சிருந்தாங்க. இதுல வந்து ஒரு காவல் உதவி
என்ன
மேம்
ஆய்வாளர்,
அந்த
சொல்லுங்க.
இதுல ஒரு காவல் உதவி ஆய்வாளர் வந்து மக்கள்.
இல்லை, அது அடியாட்கள் இல்லை, அது ரோடு ஒரு சிவில் டிஸ்பியூட் ரோடு போகிறதுக்காக லேபரர்ஸை கொண்டு போனாங்க. அவங்ககிட்ட பேசி அது கேஸ் போட்டிருக்கு. அது ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, சார்ஜ் ஷீட்டும் போட்டு அது சட்டப்படி என்ன பண்ணுமோ நாங்கள் அதை பண்ணுவோம்.
தேங்க்யூங்க, thank you. Rowdies எல்லாம் லிஸ்ட் எடுத்து அவங்க ஏ, ஏ பிளஸ், பி, சின்னு அவங்கள வரிசைப்படுத்தி எங்களுக்குன்னு தனி டீம் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எஸ்பியோட தலைமையில இருந்து ஒரு ரவுடிக்கு மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக அவங்கள கண்காணிக்கிறதுக்கும் ஒரு டீம் எல்லாம் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுவோம்.
குவான்டிட்டியா சொன்னீங்கன்னா.
அது.